எல்லாருக்கும் பிடிச்ச சாம்பாருங்க. காய் ஒரு 5 காய் வீதம் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி வைக்கலான்னு இருக்கோம் பாருங்கள். 200 கிராம் பருப்பு போட்டு நல்லா 3 வாட்டி தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். பெருங்காயம், கட்டி பெருங்காயங்க. கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் சாம்பாருக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும் பாருங்கள். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 6-7 பல்லு பூண்டுங்க போடணும். ஒரு தக்காளி சின்ன பீஸ், ஒரு அளவு ஒரு தக்காளி சின்ன தக்காளி போதும். அது சாம்பாருக்குள்ளே தாளிக்குள்ளே அப்புறம் போட்டுக்கலாம். இது ஏன்னா தக்காளி போட்டு பருப்போட வேக வைக்கும்பொழுது நல்ல கலராக இருக்கும் சாம்பார் வைக்கிறதுக்கு. நல்லா ரெட் கலரில் வருங்க. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி பாருங்கள். ஒரு 2.5 டம்ளர் தண்ணி விட்ருக்கோங்க. அரை லிட்டர் தண்ணி, அரை லிட்டருக்கு மேலே இருக்கும் இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். குக்கரில் வச்சிடலாங்க. ஏன்னா இது வந்து குக்கர்லேயே பருப்பு வைப்போம், அதிலே ரெடியாக வைப்பாங்க. இது ஏன்னா அது பாத்திரத்தில் வச்சு நம்ம மேலே ஒரு பிளேட் போட்டோம்னா அது வந்து குக்கர் மூடும் பொழுது பொங்கி வழியாது, பருப்பு வேகும் பொழுது பொங்காது. ஏன்னா இது பாத்திரத்துக்குள்ளே வச்சு மூடினீங்கன்னா அந்த பொங்கி கொட்டாமல் உள்ளே பாத்திரத்துக்குள்ளே இருக்கும். இவ்வளோ தூரம் பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம், வேஸ்ட் ஆகாது. எடுக்கக்குள்ளே திறந்து ஓப்பன் பண்ணி பாத்திரத்தை மட்டும் எடுத்துக்கலாம் பருப்பை. அவ்வளோதாங்க. ப்ரெஷர் வந்த உடனே விசில் போட்டுக்கலாம். ஒரு 4 விசில், 4-5 வைக்கா போதும். அதுக்கு மேலே ரொம்ப குழ குழன்னு வேகக்கூடாது. பருப்பு வெந்துச்சுன்னா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் நல்லா மீடியமாக வெந்திருக்கும். 5 விசில்னால் தாராளம், அதுவே போதும், அதிகம்தான். சாதாரண பருப்பு தான், நான் ஆர்டினரி கடையில் வாங்கின பருப்பு தாங்க, போதும், வெந்துடும். இது 5 விசிலில் சூப்பராக இருக்கும். ப்ரெஷர் வந்த உடனே விசில் போடணும். பருப்பு 5 விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணியாச்சு. இதோ எடுக்கிறேன், ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக இருக்குது வெந்தது. ரொம்ப இதான் பதமாக இருக்கும். 5 விசில் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
கிராம் இருக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணியிருக்கேன் பொடியாக. கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த பாருங்க கேரட்டு, சவுச்சவு, கேரட்டுங்க ஒரு 2 கேரட்டு, முள்ளங்கி ரெண்டு முள்ளங்கி, ஒரு மாங்காய், பலாக்கொட்டை ஒரு 10 பலாக்கொட்டை இருக்கும், ஒரு 4 கத்திரிக்காய். வீட்டில் இருந்த ஒரு 5 காய்ங்க போட்டு அப்படியே கதம்ப சாம்பார் மாதிரி வைக்கலான்னு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு 3 ஸ்பூனு கடலெண்ணெய், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், சீரகம் 1/4 ஸ்பூன்.
கொஞ்சம் வேகமாக பேசுமா, சவுண்டு பத்தாது வேகமாக.
கடுகு பொரியுது. வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, நல்லா வதங்கணுங்க. கல் உப்புங்க வெங்காயம் வதங்கிறதுக்காக. வெங்காயம் வதங்கியிருக்கு பாருங்கள். தக்காளி போடலாம். ஒரு 3 தக்காளிங்க. தக்காளி கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளி சாம்பாருக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சரிக்கு சரியாக போடலாம். இருந்தாலும் தக்காளி ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியை தான் நான் கட் பண்ணியிருக்கேன்.
இது நல்லா வதங்குது பாருங்கள். தக்காளி நல்லா மசிச்சு வரணும். எந்த குழம்புலுமே வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்ததுனா தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி நல்லா மசியணும். அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கு பாருங்கள், முழுசாகவே இல்லை. பார்த்தீங்களா? சாம்பார் குழம்புங்களோட டேஸ்ட்டு கொடுக்குறதே இதுதான் மெயின் நமக்கு. முள்ளங்கிங்க, முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய், ஒரு 3 கத்திரிக்காய்ங்க. நல்லா வதக்கணுங்க, வதக்கி விடுங்க. நான் ஒரு 5 பேருக்கு சாம்பார் வைக்கிறேங்க. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த காய்கறிகள் சேர்த்துக்கலாம். வதங்கணும் காய்கறிகள் சாம்பாரில் வந்து ஃபஸ்ட்டு வதங்கிட்டு வதக்கிட்டனாலே காய் சீக்கிரம் வெந்துடும். காய் வதங்கியிருக்குங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வதங்கட்டும். பருப்பை சும்மா அப்படியே மத்தால் கடைஞ்சிக்கிட்டால் போதும். ஏன்னா இதில் பூண்டு பெருங்காயம்லாம் போட்டிருக்கோம், தக்காளி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வர்றதுக்காக ஒரு சும்மா ஒரு கடையில் அவ்வளோதான். சாம்பார் பொடிங்க 2 ஸ்பூனு. போதும், 2 ஸ்பூன் போதும். காரமாக தான் இருக்கும் அது. முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு, பருப்பு அதில் ஊற்றணும்.
பாருங்கள், சாம்பார் திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வந்துருங்க. இன்னும் கொதிக்கிறதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கணும். அது கொஞ்சம் இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். புளி ஊற்றக்குள்ளே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச பிறகு புளியை ஊற்றிட்டு கடைசியில் ஒரு தாளிப்பு போடணும், அவ்வளோதான். மாங்காய் போடுறேங்க. புளி ஊற்றிடலாம். சாம்பார் திக்காக இருக்கு பாருங்க. அதான் இன்னும் 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா தாளிப்பு ஒன்று போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு.
ஒரு கடைசியாக தாளிப்பு ஒன்று போடணுங்க. ஃபஸ்ட்டு கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். சின்னதாக கடைசியாக தாளிக்கணும் ஒன்று. ரொம்ப எண்ணெய் வேணாம், ஒரு சும்மா ஒரு கரண்டி மட்டும் வாசனைக்கு போனால் போதும். ஃபஸ்ட்டு கடுகு வெந்தயம் ஜீரகம்லாம் தாளிச்சிருக்கிறோம். கடைசியாக ஒரு காஞ்ச மிளகாவை போட்டு தாளித்து அதில் கொட்டணும். அது அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். காஞ்ச மிளகா தாளிப்பு போட்டோம்னா சாம்பார் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயணும். போதுங்க. காஞ்ச மிளகா 2, பெருங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. தாளிப்பு சாம்பாரில் கொட்டிடணும். சாம்பார் நல்லா வாசனையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. உங்களுக்கு மனசு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். மல்லித்தூள் போட்டுக்கலாம். கதம்ப சாம்பார் இது நல்லா எல்லா காயும் சேர்த்து உங்களுக்கு வீட்டில் என்னென்ன உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ எல்லா காயுமே போட்டுக்கலாம். அந்தந்த சீசனில் என்ன காய் கிடைக்குதோ அதில் சேர்த்து நீங்கள் வைக்கலாம். ஒரு 5 விதம் சாம்பாருக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள் சாம்பார். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.